Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து நம்ம முதல்ல காவேரி கிட்ட என்ன முடிவு எடுத்திருக்கான்ற விஷயத்த தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம எந்த முடிவாக இருந்தாலும் நம்மளால எடுக்க முடியும்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம விஜய் வந்து கிளம்பி போயிடுறாங்க. விஜய் ஒரு பக்கம் கிளம்பி போயிட்டு நிவின் ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. ரொம்பவே வருத்தத்தில் ட்ரிங்க் எல்லாம் பண்ணிட்டு குமரன் கிட்ட டைரெக்டாக போகிறாங்க. குமரன் கிட்ட போயிட்டு, அண்ணன் எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் நடந்துருச்சு அண்ணன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. குமரன் உடனே என்னடா நம்பிக்கை துரோகம் நடந்துச்சு நிவின்னு சொல்லுடான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே காவேரி விஷயம் விஜய் சொன்னது இது எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே இங்க பார், நீ வந்து உளறிட்டு இருக்கடான்றாங்க. நான் உளரெல்லாம் இல்லைன்னு கரெக்டாக உண்மையை தான் சொல்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்பவே வருத்தமாக இருக்குது, என்னை பார்த்து காவேரி இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டாளேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. உடனே குமரன், நீ என்ன சொல்கிற, அக்ரிமெண்ட் கல்யாணன்ற இதுன்ற எதுவுமே எனக்கு புரியல, என்னடா நடந்தது, முதல்ல உண்மை என்னன்றத சொல்லுடான்னு சொல்லி கேட்டதோ எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. ஏன்னா நர்மதாவுடைய ஆப்ரேஷனுக்காக தான் இப்படி ஒரு கல்யாணத்தை வந்து காவேரி பண்ணிக்கிட்டான்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே குமரன் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நீ குடிச்சிருக்க, அதனால தான் தேவையில்லாத விஷயத்தால உளறிட்டு இருக்கேன்றாங்க. எனக்கு உளர வேண்டிய அவசியம் கிடையாது, உண்மை ஏதோ அதை தான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாங்க. அதோட இந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க.